அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஒன்னாவது வார்டு கவுன்சிலர் ஜன்னத் அலிமா பேசுறேன். அதாவது நாளைக்கு உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய ஒரு முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முகாமில் ஒன்னாவது வார்டு முதல் எட்டாவது வார்டு வரை இருக்கக்கூடிய மக்களுக்குண்டான அனைத்து விதமான தேவைகளை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மீதி இருக்கக்கூடிய ஏர்வாடியினுடைய மீதி இருக்கக்கூடிய மற்ற வார்டுகளுக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் இந்த முகாம் நடைபெறும். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சம்பந்தமான குறைகளும், மேலும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்ந்த குறைகளும், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஆஹ் எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, மேலும் தொழிலாளர் நலன் சார்ந்த திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி தொகுதி வளர்ச்சித்துறை மற்றும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை மற்றும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, இது மட்டுமில்லாமல் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்துறை, இப்படிப்பட்ட பல்வேறு துறை சார்ந்த குறைகள் இங்கு பொதுமக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குறைகளை கொண்டு வந்து சேர்க்கும் போது அந்த குறைகளுக்கு உங்களுக்குண்டான தக்க பதில்களும் அதற்குண்டான தீர்வுகளும் ஏற்படுத்தி தர முடியும். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் உதவித்தொகை உதவித்தொகை பெறுவதற்குண்டான ஏற்பாடுகளும், அதே போன்று கலைஞர் உதவித்தொகை கிடைக்க பெறாமல் விடுபட்ட மகளிர்கள் நாளை இந்த முகாமில் வந்து நீங்கள் அந்த ஃபார்மை வாங்கி அதுல உங்களுடைய விஷயங்களை பூர்த்தி செய்து கொடுக்கும் போது விடுபட்ட உங்களுக்கு கலைஞர் உதவித்தொகை மாதந்தோறும் ஆயிரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து கிடைக்கும். இதை தாண்டி ஆஹ் சிறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடன் உதவித்தொகைகளும் கல்வி உதவித்தொகைகளும் கிடைப்பதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளும் இந்த முகாமில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டத்தில் மக்களாகிய நீங்கள் அனைவரும் கைகோர்த்து இந்த முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.